ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ காக்கட்டான் செடியில் விதை விதை வந்து வந்திருக்கு. அது எப்படின்னே தெரியல, அதிசயமாக இருக்குது. பாருங்கள், இதான் எங்கள் வீட்டில் இருக்க காக்கட்டான் செடி. பூ நல்லா பூத்துருக்கு. இதில் வந்து விதை மாதிரி ஒரு காயும் வந்திருக்கு. அதிசயமாக இருக்குது அந்த காயை பார்க்குறதுக்கு. எப்படி கொத்து கொத்தாக பூ பூத்துருக்கு பாருங்கள். இன்னும் பூ வந்து பறிக்கவே இல்லை. நல்லா சூப்பராக வே ஒயிட் கலராக இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதில் வந்து ஒரு காய் மாதிரி விதை வந்திருக்கு. இது இதனுடைய விதை தான் நினைக்கிறேன். பாருங்கள் எப்படி வச்சுருக்கு பாருங்கள். நல்லாவே காய் மாதிரி இருக்குது. காக்கட்டான் செடியில் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் நான் வந்து இந்த மாதிரி விதை பார்க்குறேன். அதனால தான் இதை நான் வந்து வீடியோவாக போடுறேன். பாருங்கள், ரெண்டு வந்திருக்கு. அதே மாதிரி ரெண்டு விதை இன்னொரு இடத்துல இந்த மாதிரி வந்திருக்கு. அதை பாருங்கள். இங்கே ஒரு காய் வந்திருக்கு பாருங்கள். சூப்பராக வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.